Voice of my politics நேயர்களே. ஸோ இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, ஸோ இந்த 2026 தேர்தல் இருக்கு இல்லையா, அதுக்கு ஓட்டு போட்டால் நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க அண்ட் எதுக்காக போடுவீங்க? உங்களை கேட்டால் என்ன பதில் சொல்வீங்க? இப்போ மொதல் கேள்வி என்னைய நானே கேட்டுக்கிட்டால், நான் ஸ்கூலிங் முடித்ததுக்கப்புறம் ஓட்டு முத முதல்ல நான் போட ஆரம்பித்தது தேமுதிகக்கு தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன வயசுலேருந்தே நான் திரும்ப திரும்ப பார்க்குற விஷயம் வந்து admk dmk admk dmk இப்படிங்கிறத தான் மாற்றி மாற்றி பார்த்துட்ருக்கேன். எனக்கு ஒன்றும் பெருசாக மாற்றம் தெரியலை. அன்றைக்கி எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான் லைஃப் போயிட்டுருக்கு. அதனால சரி ஒரு மாற்றம் வேணுமேன்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து நான் தேமுதிகவுக்கு தான் போட்டுகிட்டே இருந்தேன். இங்கே கேட்கலாம், இப்போ என்டிகே வந்துச்சு, என்டிகேக்கு போட்டிருக்கலாமே அப்படின்ட்டு. என்டிகேக்கு ஏன் நான் போடலை அப்படின்னா, அவங்க எடுத்துகிட்டு வந்த அரசியல் வந்து எனக்கு அவ்வளோ சுத்தமாக பிடிக்கல. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொன்றும் மாற்றிக்கிட்டே இருந்தாங்க. பட் ஓகே, அவங்களோட கொள்கைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். பட் பாலிடிக்ஸ் அண்டு ஓட்டு போடுறதுன்னு அவங்கவுங்க தனிப்பட்ட முறை இல்லையா? ஸோ அதனால் நான் சொல்கிறேன், அவங்களோட சித்தாந்தம் பெருசாக ஒன்றும் எனக்கு ஏற்புடையதாக தெரியல. அவங்க சொல்கிற விஷயம்லாம் வந்து சாத்தியமானும் தெரியலை. மேபி உங்களுக்கு சாத்தியமாக தெரிஞ்சால் தாராளமாக நீங்கள் ஓட்டு போடலாம். நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை தான் சொல்கிறேன். ஸோ இப்போ நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, தேமுதிகவில் இப்போ விஜயகாந்த் இல்லை. ஸோ அந்த கட்சியும் பெருசாக ஒன்றும் செயல்பாடு பண்ணுற மாதிரி தெரியல. ஸோ இப்போ புதுசாக வந்துருக்கு tvk. ஸோ tvkக்கு ட்ரை பண்ணலான்னு நான் யோசிக்கிறேன். என்னோட தனிப்பட்ட கருத்தாக tvkக்கு போடலான்னு இருக்கேன். ஸோ உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை சொல்லுங்கள். இது வந்து ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக தான். நாட் நான் வந்து tvk full support, நான் tvk தான், மற்றவங்களாம் வேஸ்ட் அப்படி சொல்ல. உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட கருத்து இருக்கும். இந்த கட்சி செய்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இதனால இன்னும் வளர்ச்சிகள் நிறையா வரலான்னு இருக்கலாம். ஸோ இதை பற்றிலாம் நீங்கள் இன்னும் பேசுனீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ பேசுங்க, சொல்லுங்கள். ஸோ இதெல்லாம் நோட் பண்ணிவிட்டு எனக்கு தெரிஞ்ச டேட்டாஸ் என்ன கலெக்ட் பண்ண முடியும்னு பார்க்குறேன். ஸோ மேலும் இது மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.